ஒரு காயின் நவுத்துறாரு annamalai, பாஜக ஒரு காயின் நவுத்துது, இந்த பர்சன்டேஜை வந்துட்டு இம்ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது. தமிழ்நாட்டில் நாங்கள் 11.5%, தமிழ்நாட்டில் நாங்கள் 11.5%. உண்மை அது கிடையவே கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு 5-6 வேட்பாளர்கள் வாங்கிய ஓட்டுக்களை கழிச்சிங்க அப்படின்னம்னா மறுபடியும் 5.5% ஓட்டு 7% ஓட்டில் தான் வந்துட்டு பாஜக நிற்கும். இதுதான் உண்மை. ஆனால் அவங்க எப்படி காயின் நவுத்துறாங்க பாருங்க. தாமரையினுடைய ஸ்ட்ரென்த்தை கூட்டிக்கிட்டு இவங்க தமிழ்நாட்டில் வந்துட்டு பார்கெயின் பண்ணுவாங்க, பேரம் பேசுவாங்க அப்படின்னு அதான் கரெக்டாக எடுத்துட்டு போயிட்டு வைக்கிறாங்க. பாஜக annamalaiயை வச்சுட்டு சரியா காயின் நவுத்துனாங்கன்றதான் என்னுடைய எண்ணம். தமிழ்நாட்டு அரசியல்ல annamalaiயை வச்சு பாஜக ரொம்ப சரியா காயின் நவுத்து கொண்டு போயிட்டாங்க. பாஜகனுடைய காய் நகரத்தில் என்ன அப்படின்னா மேக்சிமம் டிமாண்ட் பண்ணி நிறைய சீட்டை வாங்குறது எல்லாம் உள் வேலை தான். இது வந்துட்டு Edapaadiக்கும் தெரியும். Edapaadi இப்போ வந்துட்டு நம்புற அளவுக்கு இருக்கிறாராம், எப்படியாச்சும் amitshah நம்மளுக்கு ஜெயிச்சு கொடுப்பாரு அப்படின்னு நினைக்கிறாரு. ஜெயிச்சு கொடுக்கறது amitshah ஒன்றும் முட்டாள் கிடையாது. ஜெயிச்சு உங்களை தட்டி விட்டுட்டு அவங்க ஆளை கொண்டு வருவாங்க. அதுக்கு தான் சீட்டு பேரத்தில் இப்போவே அவங்க ஆரம்பிக்கிறாங்க. தனிச்சு போட்டியிட்டு ஒரு தொகுதியில கூட ஜெயிக்க முடியாத ஒரு பாஜகவை நம்பி.
thamizharkalagam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் ayyanathan இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ மோடிக்கு annamalai அவர்கள் ஒரு கடிதம் எழுதியிருக்கார். இந்த தேர்தலில் கூட்டணியோட, அதாவது கூட்டணி மூலம் வந்து நின்னா அதிமுக ஒரு தொகுதியில் நிற்குதுன்னா பாஜகவும் ஒரு தொகுதியில் நிற்கணும். இதை நீங்க வந்து அடிக்கோடிட்டு மென்ஷன் பண்ணி ஒரு கடிதம் அனுப்பியிருக்காரு.
இதை நான் ரொம்ப ஆரம்பத்திலிருந்து சொல்லிட்டு இருக்கிறேன். ஒரு காயின் நவுத்துறாரு annamalai, பாஜக ஒரு காயின் நவுத்துது, இந்த பர்சன்டேஜை வந்துட்டு இம்ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது. தமிழ்நாட்டில் நாங்கள் 11.5%, தமிழ்நாட்டில் நாங்கள் 11.5%. உண்மை அது கிடையவே கிடையாது. தமிழ்நாட்டில் இவங்க 11.5%, பாமக 3.5%. இப்போ ராமநாதபுரத்தில் போட்டியிட்ட ஓபிஎஸ், தேனி தொகுதியில் போட்டியிட்ட டிடிவி தினகரன், பெரம்பலூர் தொகுதி போட்டியிட்ட பாரிவேந்தர், வேலூர் தொகுதியில் போட்டியிட்ட சண்முகம், இப்படிப்பட்ட ஒரு 5-6 வேட்பாளர்கள் வாங்கிய ஓட்டுக்களை கழிச்சிங்க அப்படின்னம்னா மறுபடியும் 5.5% ஓட்டு 7% ஓட்டில் தான் வந்துட்டு பாஜக நிற்கும். இதுதான் உண்மை. ஆனால் அவங்க எப்படி காயின் ஊத்துறாங்க பாருங்க. இவங்களுடைய பலத்தெல்லாம் அவங்க பலமாக்கி, அதுக்கு தான் அப்பவே நான் சொன்னேன், தாமரையினுடைய ஸ்ட்ரென்த்தை கூட்டிக்கிட்டு இவங்க தமிழ்நாட்டில் வந்துட்டு பார்கெயின் பண்ணுவாங்க, பேரம் பேசுவாங்க அப்படின்னு. அதான் கரெக்டாக எடுத்துட்டு போயிட்டு வைக்கிறாங்க. நீங்க வெறும் 19.4% ஓட்டு தான், நாங்கள் 11.7% ஓட்டு. அதனால நீங்க 2 தொகுதினா எங்களுக்கு ஒரு தொகுதி, அதாவது நீ 150னா நான் 75, இப்படி போறாங்க அவங்க. போட்டுக்கிட்டு மற்ற யாரா இருந்தாலும் எங்ககிட்ட வந்துக்கிட்டோம், இப்படி போறாங்க bjp கணக்கு. இப்போ இதை விட்டு தருவாரா edapaadi? இது Edapaadiக்கு ஒரு வாய்ப்பு bjpயை கழட்டி விட்டுறதுக்கு.
இந்த மதுரை மீட்டிங்ல பேசும்போது கூட இப்ப உள்ள மாநிலத்தில் நயினார் பேரை சொல்லும்போது ஒரு கைத்தட்டலோ எதுவும் வரல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பெரிய கைத்தட்டல்.
Annamalai ன்னு சொல்லும் போது பெரிய கைத்தட்டல் வந்தது.
annamalai சமீபகால பாஜகவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா annamalai பண்ண அரசியல் வந்துட்டு அந்த கட்சியினுடைய கொள்கை பார்வைக்கு முக்கியமான ஒரு அரசியல் தான் பண்ணார். டெய்லி எதையாவது தூக்கி போடுறது, எதையாவது ஒன்றத்தை சொல்றது, ஒரு எதிர்கருத்தை சொல்றது, ஒரு போராட்டத்தை நடத்துறது, ஒரு பயணம் ஒன்று போறது, ஒரு ரொம்ப ஆக்டிவாக தான் இருந்திருக்கிறார் அவர். ஸோ அந்த அது வந்துட்டு அந்த ஆக்டிவ்ஸ் வந்துட்டு அந்த அவருடைய அந்த கட்சியினுடைய தொண்டர்களுக்கு ஏற்புடையதாக இருந்திருக்கலாம். அதனால அவங்க சொல்லலாம். ஆனால் பாஜக Annamalai யை வச்சுட்டு சரியாக காய் நவுத்துனாங்கன்றதான் என்னுடைய எண்ணம். தமிழ்நாட்டு அரசியலில் Annamalai யை வச்சு பாஜக ரொம்ப சரியாக காய் நவுத்து கொண்டு போயிட்டாங்க. இன்னைக்கு வந்துட்டு சொல்லும் போது இன்னைக்கு எந்த கட்சியும் எதிர்க்க முடியாது. அதை 11.5 சொல்ல சொல்லுங்க ராமதாஸ் ஐயாவை, இதெல்லாம் நீ ஒன்றும் அவ்வளோ கிடையாது அப்படின்ட்டு சொல்ல முடியாது. இவர் சொல்லுவாரா, ஓபிஎஸ் சொல்லுவாரா, டிடிவி சொல்லுவாருங்களா, சண்முகம் சொல்லுவாருங்களா, பாரிவேந்தர் சொல்லுவாரா, எல்லாம் அவங்களோட ஸ்ட்ரென்த்தில் தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்களா? அவங்க சைலண்டாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க இவங்களோட நின்றுட்டாங்க. ஸோ இதை வச்சு தான் அவங்க தூக்கி கொடி பிடிக்கிறாங்க. இது அதிமுக ஏற்றுக்கணுங்க. நாங்கள் வந்துட்டு இருக்கலாம், அதெல்லாம் வேற கதை. நாங்கள் 7 இடத்துல டெபாசிட் இழந்தோம், நீங்கள் 13 இடத்துல டெபாசிட் இழந்தீங்க. நீங்கள் ஒன்றும் இல்லைன்றதை நாங்கள் நிரூபிப்போம். முடிஞ்சால் நீங்கள் வேணால் தனியாக நின்று பாருங்கன்னு சொல்லணும். அந்த துணிச்சலோட இவங்க அணுகுனாங்கன்னா அது வேற. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்துட்டு edapaadi இருக்கிறாரா? அதிமுக முன் எப்போதும் இல்லாத அளவுக்கான பலவீனத்தில் இருக்கு, பலவீனத்தில் இருக்கு, பின்னடைவில் பலவீனத்தில் இருக்கு. இதை அவங்க மற்ற வெளில போன தலைவர்கள் எல்லாம் உள்ள கூட்டி வச்சுக்கிட்டு அதை ஸ்ட்ரெங்தன் பண்ண தவறிட்டாரு edapaadi பழனிசாமி. இதுக்கு மேலே அது நடக்காது. இப்போ என்ன அப்படின்னா Edapaadiயினுடைய தலைமை அப்படின்றதே ஒரு கேள்விக்குறியாயிரும்.
இப்ப அதிமுக பலவீனமா இருக்கு, பாஜக கூட கூட்டணி விரிசல் இருக்கு. இதை மையப்படுத்தி தான் annamalai அவர்கள் இப்படி சொல்லியிருக்காரா?
இல்லைங்க, Annamalaiயினுடைய காய நகர்த்தல் ரொம்ப சிம்பிள்ங்க. பாஜகனுடைய காய நகர்த்தல் என்ன அப்படின்னா மேக்சிமம் டிமாண்ட் பண்ணி நிறைய சீட்டை வாங்குறது. அதுக்கப்புறம் இவிஎம் இருக்குது, அதை அவங்க பண்ணுவாங்க. குறிப்பாக 2 தொகுதி எடுத்துக்கோங்க, கோயம்புத்தூர் மக்களவை, நீலகிரி மக்களவை. இந்த 2 இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பாஜக மிக அதிகமான ஓட்டு. எப்படி அதிமுகவை விட பாஜக ஒரு தொகுதியில் அதிக ஓட்டு வாங்குமா? தென்சரியில் வாங்கியிருக்காங்க, கோயம்புத்தூரில் வாங்கியிருக்காங்க, நீலகிரியில் வாங்கியிருக்காங்க. என்ன அர்த்தம் அதுக்கு? எல்லாம் உள் வேலை தான். இது வந்துட்டு Edapaadiக்கும் தெரியும். edapaadi இப்போ வந்துட்டு நம்புற அளவுக்கு இருக்கிறாராம். எப்படியாச்சும் amitshah நம்மளுக்கு ஜெயிச்சு கொடுப்பாரு அப்படின்னு நினைக்கிறாரு. ஜெயிச்சு கொடுக்கறது amitshah ஒன்றும் முட்டாள் கிடையாது. ஜெயிச்சு உங்களை தட்டி விட்டுட்டு அவங்க ஆளை கொண்டு வருவாங்க. அதுக்கு தான் சீட்டு பேரத்தில் இப்போவே அவங்க ஆரம்பிக்கிறாங்க. நீ 150னா நான் 75, ஒன்றுதுல பாதி.
இப்ப எல் முருகன் அவர்கள் சொல்லும் போதுமே திமுக கூட்டணி தேர்தல் டைம்ல கண்டிப்பா உடையும். அங்கிருந்து அந்த கூட்டணி கட்சிகளோட ஒரு பேச்சு நடந்துட்டு இருக்கு. அது அங்க உள்ள ஒரு கட்சி இப்ப எங்க கூட வந்து இணையும். இந்த பேச்சுகள் வரும்போது அது மதிமுகவா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு இப்படிங்கிற ஒரு தகவலும் பரவுது.
இல்லை, அதை வந்துட்டு கூட்டி கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னம்னா ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் பாஜகவோட போகாது. விடுதலை சிறுத்தைகள் பாஜக அதிமுக கூட்டணியில போகாது. தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் அவங்களோட போகாது. தமிழக வாழ்வுரிமை கட்சி அவங்களோட போகாது. ஆனால் இவங்க வந்துட்டு இந்த ஒரு இதை உடனே என்ன பண்ணுறாங்க, சிங்கிள் அவுட் பண்ணுறாங்க. மதிமுக தான் மிச்சம். ஸோ மதிமுக அப்படின்ட்டு அதான் அவங்க கிளாரிஃபை பண்ணிட்டாங்க. மதிமுகவை இவங்க குறி வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னம்னா ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தலான்றதுக்காக தான், வேற ஒன்றும் கிடையாது. வைகோ இன்றைக்கு நிலையில, அதாவது அன்னைக்கு வாஜ்பாய் இருக்கும் போது வைகோ ரொம்ப இணக்கமாக இருந்தாரெல்லாம் சொல்லுவாங்க. அது என்ன இணக்கம் அப்படின்றதெல்லாம் நமக்கும் புரியாது. ஆனால் அன்னைக்கு அவருக்கு அவர் வேற ஒரு மரியாதை இருந்தது சரிதான். ஆனால் என்னைக்கு இருக்கிற நிலையில இது வர ரெண்டாவது, தனிச்சு போட்டியிட்டு ஒரு தொகுதியில கூட ஜெயிக்க முடியாத ஒரு பாஜகவை நம்பி மதிமுக போகுமா? அதிமுகவோட பேசுறாங்கன்னு சொல்லுங்க, ஏத்துக்கலாம், புரியுதுங்களா? பாஜகவோட பேசுமா எந்த ஒரு கட்சியாவது?
எல்லாம் ஒரு குழப்பத்தை ஏற்படுறதுக்காக ஒரு விஷயத்த பேசிட்டு இருக்காங்க.
அவ்வளோதான், சிம்பிள்.
உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.